வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம I am in love with villainess அனிமையோட episode ten தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டிட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே நம்ம கிளார் தான் காட்டுவாங்க. கிளார் சோகமா பெட்லயே படுத்துட்டு இருக்கும். கிளார் அப்ப ரே உள்ள வந்தோடனே கிளார் சாமா குட் மார்னிங் அப்படின்னோடனே எந்திரிங்க நான் உங்களுக்கு தலையை சீவி விடுறேன் அப்படின்னு தலையை சீவிட்டு இருக்கும்போது தெரியாம அதுல குத்தி விட்டுருவா. சாரி சாரி நான் தெரியாம பண்ணிட்டேன் அப்படின்னு ரே சொல்லும் போது லேனேவா இருந்தா இப்பெல்லாம் பண்ணவே மாட்டா தெரியுமா, நீ தான் இந்த மாதிரிலாம் இருக்க அப்படின்னோடனே கிளார் வந்து அப்பையில இருந்து லேனே கிட்ட இருந்து மூவ் ஆகவே இல்லை, இதையே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரி நான் உங்களுக்காக சாக்லேட்டு இல்லைன்னா கிரேமே புரோலெட் செஞ்சு தரவா, கிரேமே புரோலெட்டா அப்படிங்கும்போது மறுபடியும் அவளுக்கு லேனேவோட ஞாபகம் வந்துரும். சரி இதுவும் சரி வராது போல இருக்கு, ஆஹ் ஒண்ணு பண்ணலாம், நம்ம வந்து ஜாலியா இருக்கணும், ஏன் இப்படி சோகமா இருக்கீங்க, நான் சரியா தான் இருக்கேன், அப்ப நான் உங்களை லவ் பண்றேன், நான் சுத்தமா உன்னை வெறுக்கிறேன், நான் வந்து உங்களை கட்டி பிடிச்சுக்கட்டுமா, நீ மாறவே மாட்டியா, ஏன் இந்த மாதிரியே பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு அவ சொல்லுவா. மூடிக்கிட்டு வேலையை மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வந்து ஒரு லெட்டர் வந்திருக்கு, யார்கிட்ட இருந்து வந்திருக்கு, மனாரியா சுசே அப்படிங்கிறவங்கள்ட்ட இருந்து வந்திருக்கு, என்னோட டியர் சிஸ்டர்கிட்ட இருந்தா குடு குடு அப்படின்னு பிரிச்சு படிப்பான். அந்த லெட்டர்ல என்ன எழுதி இருக்குன்னா, அன்புள்ள கிளார் சிஸ்டருக்கு, நீ எப்படி இருக்க, நான் ரொம்ப நல்லா இருக்கேன், அதே மாதிரி நான் இப்ப இதை இன்ஃபார்ம் பண்றதை நீ வந்து என்னை மன்னிச்சிடு, நான் அங்க வரப்போறேன், அதே மாதிரி என்னோட ஹார்ட் எப்பயுமே உன்கிட்ட தான் இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பா. ரே வந்து போச்சு போச்சு அவ வரப்போறா அவ வரப்போறா அப்படின்னு வாயில ஈ போறது கூட தெரியாம அந்த அளவுக்கு யார பா வாயை பொளந்து பாத்துட்டு இருக்குங்கன்னு பார்த்தா இந்த மேரியானா சுசேவை தான். அவ உடனே நான் தான் மேரியானா சுசே, எல்லாரும் என்ன ஃப்ரெண்டா ட்ரீட் பண்ணணும் அப்படின்னு டொரிட் உடனே நம்ம சுசே கிங்டமோட பிரின்சஸ் அவங்க, அவங்கள நீங்க மரியாதையா தான் நடத்தணும் அப்படின்னு அதெல்லாம் தேவையில்லை, சக்சஷன்னால என்னையும் துரத்தி விட்டாங்க, நான் இப்போ பிரின்சஸ்லாம் கிடையாது, நீங்க எல்லாரும் என்ன ஃப்ரெண்டா பார்த்தா போதும், அதுதான் எனக்கும் ரொம்ப பிடிக்கும். அடுத்து இந்த கிளார் என்னமோ ரொம்ப நாள் காதலை பிரிஞ்ச மாதிரி அவகிட்ட ஓடி வந்து ரொம்ப நாள் ஆச்சுல்ல பார்த்து அப்படின்னோடனே அவளும் கிளார் நீ எவ்வளோ அழகா வளர்ந்துட்டல அப்படின்னோடனே பக்கத்துல எல்லாரும் ஆன்னு வாயப்பொழுது அதை தான் பார்த்துட்டு இருக்கோங்க. அடுத்து இவ யாரு நீ சொல்லவே இல்லையா அப்படின்னோடனே சொல்லு அவ என்னோட ஸ்டாஃப் தான், ரே உன்னை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கோ அப்படின்னோடனே நான் கிளார் சாமாவோட ரொம்ப முக்கியமான ஆளு. முக்கியமான ஆளா, நீ என்னதான் பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னோடனே நான் வேணும்னா என்னோட உங்களோட அடிமான்னு சொல்லிக்கவா, இந்த பாரு நீ வாய மூடு, ரெண்டுத்தையும் சொல்லக்கூடாது, அப்ப நான் யாருதான் உங்களுக்கு அப்படின்னு ரே கேட்கும் போது பின்னால இருந்து அந்த மேரியானா சிரிச்சுக்கிட்டே நடந்து வந்து ரே நீ ரொம்ப ஃபன்னியா இருக்க, அதே மாதிரி நீ கண்டிப்பா அவளோட ஸ்டாஃபா இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து அவங்க மூணு பேரும் உட்காந்து ஒரு இடத்துல சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. ரே வந்து விடாம சோறு தான் நம்மளுக்கு முக்கியம், சோறு இருக்கிற இடம் தான் சொர்க்கங்கிற மாதிரி சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும். அப்ப இந்த ரேல ரேவும் ஈயா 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 அப்படின்னு கத்திக்கிட்டு இருக்கும். அப்ப நீ உங்களை யாரும் பிரின்சஸா போடாம வேற யாரையோ தூக்கி வச்சிருக்காங்களாமே அப்படின்னோடனே ஒன்னும் பிரச்சனை இல்லை விடு, எனக்கு இந்த ஃபேமிலி உள்ள சண்டையே வேணாம் அப்படின்னோடனே நீ ரேவை பத்தி சொல்லு, எனக்கு அவளைதான் பிடிச்சிருக்கு, எப்படி ஒரு காமனரா இருந்துகிட்டு இவ்வளோ பெரிய அகாடமிக்குள்ள அவ வந்தா அப்படின்னு கேட்டுட்டு இருப்பான். அப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது, இங்க பாரு நீ டியூவல் கேஸ்டர் தான், ஆனா எங்க அக்கா இருக்காங்கல்ல அவங்க வந்து குவாட் கேஸ்டர், நாலு அட்ரிபியூட் அவங்க யூஸ் பண்ண முடியும் அப்படின்னோடனே இவங்க அவங்க பொண்ணு மாதிரி பேசுறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, கியூட்டா இருக்குல்ல, நீ கேட்டுட்டு இருக்கியா இல்லையா அப்படிங்கிற மாதிரி கிளார் கத்திக்கிட்டு இருக்கும். மேஜிக்கெல்லாம் எனக்கு தானா கிடைச்சது இல்ல, நான் கத்துக்கிட்டதுனால கிடைச்சது தானே, அதை நீ இவ்வளோ எக்ஸாகரேட் பண்ணி பேசுற கிளார் அப்படிங்கிற மாதிரி இந்த மேரியானா சொல்லுவா. அதையும் அந்த சோபுல வேற குத்திக்கிட்டு குத்திக்கிட்டு சொல்லுவா. இல்ல இல்ல நீங்க எவ்வளோ ரொம்ப பெரிய ஆள் தெரியுமா, அதே மாதிரி என் வாழ்க்கையிலே மறக்க முடியாத ஆளு நீங்க தான். நான் சின்ன வயசுல எங்க அம்மாவை இழந்ததுக்கு அப்புறம் என்னையே நான் ப்ளேம் பண்ணிக்கிட்டு இருந்தேன் அப்படிங்கும் போதே ரே வந்து என்ன நினைப்பானா, இதெல்லாம் கேம்ல சொல்லவே மாட்டாங்க, அவங்க அப்பா ரொம்ப பிஸி மேனுங்கிறதுனால கிளாரை கொண்டு போய் இந்த மெனாரியாவோட வீட்டுல விட்டுட்டு வந்துருவாங்க. சாரி அவ பேரு மனாரியா, நான் மேரியானே சொல்லிட்டு இருந்தேன். அப்ப இந்த சின்ன வயசு கிளார் தனியா உட்காந்துருக்கும் போது நான் உங்களுக்கு சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன் அப்படின்னு ரோசை நீட்டிக்கிட்டே இந்த மனாரியா வரும். அதுவும் பையன் ட்ரெஸ் எல்லாம் போட்டிருக்கும். ஏன் நீ சோகமா இருக்க, ஒரு மாதிரியாவே இருக்க அப்படின்னு கேட்கும்போது நான் எங்க அம்மா கிட்ட ஒரு மாதிரி மோசமா பேசிட்டேன், எங்க அம்மா இறந்து வேற போயிட்டாங்க, அதனால என்ன நானே வந்து தப்பு சொல்லிக்கிறேன், என் மேல உள்ள தப்புனாலதான் எங்க அம்மா இறந்து போயிட்டாங்க அப்படிங்கும்போது இந்த மனாரியா தலையை தடவிட்டு ஒன்னும் பிரச்சனை இல்ல, ஒன்னால கிடையாது அப்படின்னு பயங்கரமா இந்த கிளார் வந்து அழுக ஆரம்பிச்சிரும். அது அழுகிறதும் சிரிக்கிறதும் ஒரே மாதிரி இருக்குதுப்பா, அந்த வார்த்தையினாலதான் நான் உயிரோடவே இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லலாம் அப்படின்னோடனே மனாரியா அது வந்து சொல்லி பத்து வருஷம் ஆகுதுல்ல அப்படின்னோடனே ஆமா நான் அதுக்கப்புறம் கூட அழுகையை நிறுத்தல, அப்ப நீங்க டக்குன்னு என் கையை புடிச்சுக்கிட்டு இப்பன்னு இல்ல எப்பயுமே நான் உன்னை ப்ரொடெக்ட் பண்றேன்னு சொன்னீங்கல்ல, அதுதான் எனக்கு இப்பயும் ஞாபகம் இருக்கு. அதுக்கப்புறம் நான் லேனே கிட்ட கூட ஓடி போயிட்டு லேனே லேனே நான் ஒரு பிரின்ஸை பார்த்தேன் தெரியுமா அப்படின்னு கூட சொன்னேன். பிரின்ஸா நான் பையன் தானே நீ நினைச்ச அப்பெல்லாம்? ஆமா ஆமா நீங்க பாக்குறதுக்கு ஃபேரி டேல்ல இருந்து வர பிரின்ஸ் மாதிரியே இருந்தீங்க, உங்களை யார் தான் நினைக்க மாட்டாங்க அப்படிங்கறதெல்லாம் இதுங்க ரெண்டும் சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருக்குங்க. ரேக்கு அந்த பக்கம் பத்திக்கிட்டு எரியும். அதுக்கப்புறம் எல்லா இடத்துலயும் எல்லா பொண்ணுங்களும் உட்காந்து அவங்க பேரு மனாரியாவா பிரின்சஸா உனக்கு தெரியுமா அப்படிங்கும்போது ஒரு பொண்ணு தடுக்கி விழுந்தோன்னே இந்த மனாரியா புடிச்சிட்டு பார்த்து போ கியூட்டி அப்படின்னு சொல்லிட்டு போகும். அங்கிட்டு போனோன்னா கிளார் கிட்ட நான் ரொம்ப நேரம் உன்னை வெயிட் பண்ண வச்சிட்டேனா, வா போகலாம் அப்படிங்கும்போது ரே அதை பார்த்துக்கிட்டே இருப்பா. இந்த மனாரியா வந்து long jump high jump running ரேஸ்னு எல்லாத்துலேயும் ஃபர்ஸ்ட் வந்துக்கிட்டு இருக்கும். எல்லாம் ஆ அப்படின்னு வாயை பொளந்து பார்த்துட்டு இருக்குங்க. ஒரு பொண்ணே இப்படி சைட் அடிக்கிறத நான் இப்பதான்ப்பா பாக்குறேன். அடுத்தே வந்து அவ கிளாஸ்லாம் நடத்திக்கிட்டு இருப்பா. அப்ப எல்லாரும் ஆன்னு அப்பையும் வாயை பொளந்து பாக்குங்க. இதுங்கெல்லாம் ஏன் வாயை பொளந்தே பாத்துக்கிட்டு இருக்குங்க, பொண்ணே பார்த்தது இல்லையா என்ன? அமோர் செரிமோனி வரதுனால நம்ம அமோர் போயம்ஸ்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டோம் சொல்லிட்டு இருக்கும் போதே ரேவோட காதுக்குள்ள நான் பேசுறது கேக்குதா அப்படின்னு இந்த மனாரியா என்ன பண்ணும்னா அவ கூட வின் மேஜிக்னால ஒரு டெலிபதியை கனெக்ட் பண்ணி விட்டும். மைண்ட்லயே இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கலாம். ஒரு சேனலை கனெக்ட் பண்ணி விட்டு ரே அதை யூஸ் பண்ணா மட்டும் போதும், ரெண்டு பேரும் பேசிக்க முடியும். ரே உடனே உனக்கு என்னமா வேணும், ஏன் டெலிபதியில கூட என்னை விட்டு தொலைக்க மாட்டா அப்படின்னோடனே உன்னை பத்தி நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு அவ சொல்லுவா. மனாரியா கேம்லயும் வருவாங்க. அதாவது கிளார மூணு பிரின்ஸ் கூட சீக்கிரட்டா மீட் பண்ண வைக்கிறது, ஹீரோயின் கிட்ட இருந்து பிரிச்சு கிளார கூட சேர்த்து வைக்கிறதா அவங்களோட வேலை. கிளாரோட பயங்கரமான ஃப்ரெண்டு மாதிரி. எனக்கு இப்ப பிரின்ஸை பத்தியெல்லாம் கவலையே இல்ல, அதனால எனக்கு கிளாருக்கு நடுவுல அவ வரது சுத்தமா பிடிக்கல, முக்கியமா பார்த்தா என்னோட எனிமி தான் அவ அப்படிங்கிற மாதிரி இந்த இந்த மூணு பிரின்ஸும் எதுக்கு இருக்கானுங்கன்னே தரல. அப்ப ஓய் நான் பேசுறது கேக்குதா இல்லையா? ஆ கேட்டு தொலைக்குது, என்னன்னு சொல்லு, உன்னை பத்தி நீ சொல்லவே மாட்டியே, நான் சாதாரண காமனர் தாமா அப்படின்னு சொல்லிடுவான். இது வரைக்கும் என்னை யாரும் இந்த மாதிரி நடத்தினதே இல்ல, இப்பதான் எனக்கு பயங்கர இன்ட்ரெஸ்டா இருக்கு அப்படிங்கும் போது அடுத்தே இந்த ஜிங்சாக் இருக்குங்கள கிளார் கூட அதுங்க ஏதோ போயமை பத்தி பேசிக்கிட்டு இருக்குங்க. இப்ப இந்த மனாரியா உடனே ரே உன்னோட ஒப்பீனியனை சொல்லே நீ அப்படிங்கும்போது எனக்கு பொயிட்ரி பத்தியெல்லாம் எதுவும் தெரியாது, எனக்கு நான் எல்லாம் சொல்ல முடியாது அப்படின்னு சொன்னோன்னே உடனே அதுங்க ரெண்டும் ரே அவங்க எவ்வளவு பொறுமையா கேக்குறாங்க பேசதான் செய்ய அப்படின்னோடனே ரே வந்து ரொம்ப புத்திசாலி, அதான் இந்த மாதிரிலாம் ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்கா, ரே அவ்வளோ புத்திசாலியா அப்படின்னு கேட்கும் போதே ராடு வந்துட்டு ஆமா மேஜிக்ல ரேவை அடிச்சுக்க ஆளே இல்லை அப்படின்னு சொல்லுவான். அப்பனா இன்னும் இன்ட்ரெஸ்டா இருக்கே அப்படிங்கிற மாதிரி இந்த மனாரியை யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போதே ஆமா ஒரு வாட்டி செஸ்ல கூட என்னை தோக்கடிச்சிட்டா தெரியுமா, ரேவெல்லாம் நீ சாதாரணமா நினைக்காத அப்படிங்கும் போதே ராடு உடனே எனக்கு உங்க மேல பயங்கரமா இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சு அப்படின்னு சொல்லுவான். அப்ப இந்த மனாரியா வந்து எனக்கும் உங்களோட மினியான பார்க்கணும்னு ஆசையா இருக்கு, அப்ப நம்ம ரெண்டு பேரும் நம்ம மேஜிக் எபிலிட்டியை டெஸ்ட் பண்ணிடுவோமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்டேடியம்க்கு போயிடுவாங்க. நீயும் எனக்காக வந்து பொறுமையா பார்க்க வேணாம், நானும் உனக்காக பொறுமையா பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே மனாரியா உங்க மொத்த ஸ்ட்ரென்த்தையும் யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிடுவா. நீ குவாட் கேஸ்டர்னு கேள்விப்பட்டேன், அது ட்ரூவா இல்லையான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட அந்த மினியான்ஸ் எல்லாம் அனுப்ப ஆரம்பிச்சிருவான். இவ உடனே ஐஸ் கிறிஸ்டல்ஸ் எல்லாம் அனுப்பி ஒவ்வொன்றத்தையும் டொப்பு டொப்பு டொப்புன்னு வெடிக்க வச்சிடுவா. கொஞ்சம் கூட யோசிக்காம பயங்கர ஃபாஸ்டா பண்றாள்ல அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அடுத்தே ஓ நீ இதையும் அடிச்சிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு ராடு இன்னும் அதிகமான பவர் பவரை அனுப்ப ஆரம்பிச்சிருவான். டக்குன்னு பார்த்தா இந்த மனாரியா அவளை சுத்தி எர்த்து மேஜிக்னால ஒரு வாலை கட்டிட்டு அதை உடைச்சிடுவா. பரவாயில்லையே நீங்களும் ஃபயர் பவரை யூஸ் பண்ணிட்டீங்களே, எர்த்து மேஜிக்கா எப்படி இவளால டக்கு டக்குன்னு மாற முடியுது, உங்களுக்கு எதிராக நான் ஃபயர் மேஜிக்கை யூஸ் பண்ண முடியாது, அதுக்கு பதிலா இன்னொன்னு யூஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இவ ஐஸ்னால மினியான்ஸ் அனுப்புவா, அவனும் ஃபயர்னால மினியான்ஸ் அனுப்புவாங்க. அந்த ரெண்டு மினியான்ஸும் மாத்தி மாத்தி ஒன்னு ஒன்னு சண்டை போட்டுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இந்த ராடு விடாம அனுப்பிச்சுக்கிட்டே இருப்பான். பயங்கரமா இப்படி அனுப்பிச்சுக்கிட்டே இருந்தா ஒரு கட்டத்துக்கு மேல மனாரியாவால அதை தாக்கு பிடிக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி கிளாரு ரேலாம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்ல, கண்டிப்பா மனாரியா கிட்ட நிறைய விஷயம் இருக்கும், அதுவும் சரிதான், ஆனா ராடு கிட்ட பயங்கரமான மேஜிக் பவர் இருக்கே, அவர் அதை அனுப்பிச்சுக்கிட்டே இருந்தா ஒரு கட்டத்துல அதனாலேயே அவ மூழ்கி இறந்து போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குல்ல அப்படின்னு சொன்னோன்னே அதெல்லாம் ஒன்றும் இல்ல, நம்ம பார்க்க தானே போறோம், எப்படி பண்ண போறாங்கன்னு.
அடுத்தே ராடு விடாம அவனோட ஃபயர் பவரை யூஸ் பண்ணிக்கிட்டே இருப்பான். டக்குன்னு பார்த்தா இவ ஏதோ அவளை சுத்தி ஒரு மேஜிக்கை யூஸ் பண்ணி மொத்த ஐஸ் கிறிஸ்டல்ஸையும் அனுப்பி அது எல்லாத்தையும் துகள் துகளா மாத்திடுவா. டக்குன்னு பார்த்தா மொத்த குட்டி குட்டி மினியான்ஸும் அவனை சுத்தி வந்து நிக்கு அவனை தோக்கடிக்க பாக்குங்க. சரி சரி நான் சரண்டர் ஆயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி ராடு சொன்னோன்னே அப்ப டொரிடே முன்னாடி வந்து சூப்பரா மேஜிக் பண்ணீங்க, அவங்க கடைசியா பண்ணது என்னன்னு தெரியுமா அப்படின்னு ரே வந்து ஸ்பெல் பிரேக்கர் தானே, அதாவது என்ன மேஜிக் அனுப்புறோமோ அந்த ஸ்பெல் என்ன, அதோட காம்போசிஷன் என்ன அப்படின்னு அனலைஸ் பண்ணி அந்த மொத்த மேஜிக்கையும் மேஜிக்காலேயே எரேஸ் பண்றது, இப்படிலாம் பண்ண முடியுமா என்ன அப்படின்ட்டு இருக்கும் போதே கிளார் வந்து அவங்களால முடியும், அவங்க எல்லா மேஜிக்கையும் சூப்பரா பண்ணுவாங்க, அதே மாதிரி வின் மேஜிக்ல பயங்கர எக்ஸப்ஷனல் அவங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பா. அங்க போய் ராடு கிட்ட நான் அந்த மாதிரி நடந்துக்கிட்டதுக்கு ரொம்ப சாரி, நீங்க ஏன் சாரி கேக்குறீங்க, நீங்க சூப்பரா பண்ணீங்க அப்படின்னு சொல்லிடுவோன்னே. அடுத்தே என் சிஸ்டரை பாத்தியில எவ்வளோ சூப்பரா வந்து சண்டை போட்டாங்கன்னு, ராடு கிட்ட எப்படி மேஜிக்ல தோக்கடிச்சாங்க அப்படின்னு ரே உடனே ஆமா ஆமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். நீ ஒழுங்காவே பேசலையே, என்னாச்சு, கொஞ்சம் ஜலசாகிரியோ? ஆமா அப்படின்னு சொல்லிட்டு வா. நான் உங்களை லவ் பண்றேன்னு சொன்னேன், அப்ப என்கிட்ட இப்படிலாம் பேசினா எனக்கு கோவம் வராதா அப்படின்னு சொன்னோன்னே நான் வந்து அதை ஜோக்கா தான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன், நீங்க சீரியஸா எடுத்துக்கணும்னா நான் என்னதான் பண்ணணும், அப்ப நீ ஃப்ளவர் ஆஃப் ஃப்ளோரான்னு இந்த ஆர்மாரோ அமோரல் இருக்கிற ஒரு போயம் இருக்குல்ல அதை சொல்லு, அப்ப நான் நம்புறேன் அப்படின்னு சொல்லிடுவா. அமோருங்கிறது அந்த கிங்டமோட ஓல்டு கதை. அதாவது ஒரு பிரீஸ்டர்ஸை ரெண்டு ஆளுங்க லவ் பண்ணுவாங்க, அதனால நாட்டுக்குள்ள பயங்கர சண்டை நடக்கும். அப்ப அந்த பொண்ணு கடவுள் கிட்ட வேண்டிக்கிட்டோன்னா கடவுள் ஒரு தராசு தருவாரு, இந்த ஸ்கேலை வச்சு யார் அதிகமா கொடுக்குறாங்களோ அவங்கள நீ கல்யாணம் பண்ணிக்கோன்னு. அப்ப ஃப்ளவர் ஆஃப் ஃப்ளோரா கொடுத்தவனை தான் அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கும். இன்னொருத்த வந்து தோத்து போயிடுவான்ல, அவன் வந்து ஒரு நல்ல ராஜாவா மாறிடுவான். இந்த அமோர் செரிமோனி அந்த கதையினாலதான் நடக்குது. அப்ப அடுத்த நாள் இந்த மனாரியா ராடு தானே எல்லாம் உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. இந்த அமோர் செரிமோனி இதெல்லாம் உண்மையா என்ன அப்படிங்கும்போது மேஜிக் ஸ்டோன்லாம் அந்த காலத்துல இருந்தே வந்ததுதான், அதாவது யாரை கல்யாணம் பண்ணிக்கிறோங்கிறது அந்த ஸ்கேலை வச்சு முடிவு பண்ணுவாங்க, இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்கு அப்படிங்கிற மாதிரி யூ சொல்லிட்டு இருக்கும்போது இல்ல அது சும்மா எக்ஸ்கியூஸ்க்காக தான், லவ் அந்த நேரத்துல எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, சில பேர் ஏமாத்த கூட செய்யறாங்க அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருப்பாங்க. உடனே மனாரியா அப்ப இந்த குரூப்ல யார் அந்த ஸ்கேலை டெஸ்ட் பண்ண போறா அப்படிங்கும்போது யூ உடனே உனக்கு தான் ரே இருக்கே கிளார் அப்படின்னோடனே நீங்க வாய மூடுங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்ல, அவ சும்மா என்னை டீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கா, அப்ப அது வந்து ஒரு தலை காதலா அப்படின்னு மனாரியா கேட்கும்போது யூவும் தானேவும் ஊ ஊ அப்படின்னு பானுங்க. உடனே கிளார் அப்படியே நான் சூஸ் பண்ணணும்னு நினைச்சா கூட நான் மனாரியாவை தான் சூஸ் பண்ணுவேன், உன்னையே சூஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னோன்னே மனாரியா உடனே ரே பாத்தியா அவ என்னதான் சூஸ் பண்ணுவாளாம் அப்படின்னு அவளை தூக்கி புடிச்சுக்கிட்டு நான் உன்னை லவ் பண்றேன்னு சொன்னா நீ நம்புவியா அப்படின்னு சொல்லிட்டு அவ காதுக்குள்ள என்னமோ சொல்லுவா. இவளும் டக்குன்னு அவ காதுக்குள்ள மாத்தி மாத்தி இதுங்க பேசுறத பார்த்தோன்னே ரே கடுப்பாகி நம்ம தலைகீழ பிரைம் நம்பர்ஸை சொல்லி பார்த்துக்கிட்டே வரணும் அப்படிங்கிற மாதிரி டூ த்ரீ ஃபைவ் செவன் பேசிக்கிட்டு இருக்கோம். கிளாரும் மனாரியாவும் நல்லா ஒத்து போறாங்கல்ல அப்படின்னு ராடும் யூவும் பேசிட்டு இருக்கும்போது ஆமா ஆமா உங்களுக்கு டீ வேணுமா அப்படின்னு கேட்டுட்டு வருவா.
ரே உனக்கு என்ன ஆச்சு, அது டீ பாட்டு கிடையாது மில்க் பிக்சரு அப்படின்னோடனே அவங்க ரெண்டு பேரும் பேசுறத பார்த்தோன்னே இவளுக்கு பயங்கர கடுப்பாகி டீயை அவ பாட்டுக்கு ஊத்திக்கிட்டே இருப்பா. தானே வந்து ரொம்ப ஓவர் ஃப்ளோ ஆயிட்டு இருக்குமா தொட அப்படின்னோடனே சாரி சாரி அப்படின்னு தொடக்க ஆரம்பிச்சிருவா. இப்போ இந்த மனாரியா அவளை பார்த்து ஒரு மாதிரி நக்கல் சிரிப்பு சிரிக்கும். இதோட இந்த எபிசோட் முடியுது மக்களே. அடுத்த எபிசோட சந்திக்கலாம். அது வரைக்கும் ஆரா ஆரா சயோனாரா.